வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு மதுரையில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான மாநாடு வந்து விஜய் அறிவித்திருக்கார். மாநாடு நடக்க போகுது மதுரையில். தவெக தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு மதுரையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இது கிட்டத்தட்ட தென் மாவட்ட மக்களோட வாக்கு வங்கியை குறி வச்சு ஏம் பண்ணி தான் அந்த மாநாடு வந்து விஜய் வந்து அறிவிச்சிருக்காரு. ஏன்னா ஏடிஎம்கேவோட வாக்கு வங்கி தென் மாவட்டம் தான். தென் மாவட்டத்தில் எம்ஜிஆர் காலத்திலேருந்தே ஏடிஎம்கே வந்து தேவர் கட்சி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு கட்சி. இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த முக்கியமானவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கேல இருந்தாங்க. இன்றைக்கி தேவர் சமுதாயத்தில் அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து பிரிஞ்சு கிடக்குது. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் தேவர் சமுதாயத்தை வாக்குகளை தான் குறி வச்சு தான் தென் மாவட்டத்தில் விஜய் குறிப்பாக மதுரையில் வந்து மாநாடு அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது பல அரசியல் விமர்சகர்கள் வந்து அதை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. இப்படி தென் மாவட்டத்தை வாக்கு வங்கியாக குறி வைத்திருக்கும் நடிகர் விஜய் அதே மாதிரி தென் மாவட்ட மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பேச தயாரா, பேசுவாரா? ஏன்னா அவரை வந்து அவர் வரும்போதே அவரை வந்து டீக்ரேட் பண்ணுற இந்த நாம் தமிழர் கட்சிகள் இருக்காங்களே, ஒருத்தர் வரும்போதே என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, வரும்போதே டீக்ரேட் பண்ணுறாங்க. அவர் பேசுகிறதுக்கு முன்னாடியே அவரை வந்து அப்படியே டாமினேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவர் வந்து பேசணும், இந்த மாதிரியான விஷயங்களை தென் மாவட்ட மக்களோட கோரிக்கைகளை வந்து அவர் வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காணொலி. இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறது இந்த பிசிஆர் சட்டத்தால். இந்த பிசிஆர் வந்து ஒரு நெறிப்படுத்தணும், ஒரு முறைப்படுத்தணும், அதை வந்து அவர் பேசுவாரா அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா அந்த பிசிஆர் சட்டத்தால் இன்றைக்கி வந்து ஒரு சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக தான் அந்த பிசிஆர் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சமுதாயத்தை வந்து தவறாக பேசிட்டாங்க அப்படின்னா அந்த மக்களை வந்து அந்த தவறாக பேசுகிறவர்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த சட்டத்தோட நோக்கம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட மற்ற சமுதாயத்திலாம் அழிக்கிறதுக்காக வந்து அந்த சட்டம் வந்து தற்போது பல இடங்களில் தவறாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இதை வந்து முறைப்படுத்தணும். ஏன்னா சுதந்திரம் போராட்ட காலகட்டத்தில் அந்த சுதந்திரம் அடையக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருந்த சூழ்நிலை, பொருளாதாரம், அன்றைக்கு இருந்த ஜாதிய கட்டமைப்பு அது வேறு. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜாதிய கட்டமைப்புகள் வேறு. இன்றைக்கி இருக்கிற ஜாதிய கட்டமைப்புகளை மேலே இருக்கவங்க கீழே போயிருக்காங்க, கீழே இருக்கவங்க மேலே போயிருக்காங்க, அப்படி இப்படி என்னெல்லாமோ மாறி இருக்குது. அப்போ இந்த சட்டங்கள் வந்து நெறிப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். இதை வந்து விஜய் அவர்கள் வந்து பேசுவாரா அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் கோரிக்கையாக இருக்குது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தேர்தலில் நிற்கணும் அப்படின்னா ஜாதி கேட்குறாங்க. ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியல. ஏன்னா அந்த வார்டு பார்த்திங்கன்னா தனி வார்டாக இருக்குது. அப்போ ஒரு இந்திய குடிமகனுக்கு தேர்தலில் நிற்கக்கூடிய உரிமை கூட மறுக்கப்படுகிறது. தொகுதிகள் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தென்காசி, திருநெல்வேலி பகுதிகளில் பார்த்திங்கன்னா சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர் இந்த தொகுதிகள்லாம் எத்தனை ஆண்டு காலமாக தனி தொகுதியாக இருக்குது. ஒரு சுழற்சி முறையில் அந்த தொகுதியை வந்து மாற்றி அமைக்கணும். அதை வந்து விஜய் அவர்கள் வந்து பேசுவாரா? ஏன்னா தென்காசி, சங்கரன்கோவில் இந்த மாதிரி பகுதிகளில் பாண்டியர்கள் ஆட்சியில் இருந்தாங்க. இன்றைக்கும் பாண்டியர்கள் ஆட்சியில் இருக்காங்களா? இன்றைக்கி எத்தனை சுதந்திரம் அடைந்து அப்போ இன்றைக்கும் வந்து அவர்களை வந்து அந்த பாண்டியமார்களெல்லாம் வந்து இன்றைக்கும் அவர் தேர்தலில் நிற்கணும் அப்படின்னு நினச்சா வாய்ப்பு கிடையாது.
ஸோ அன்னைக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. இன்றைக்கி அந்த மக்கள் இன்றைக்கி சாதாரணமான மக்களாக, இன்றைக்கி கூலி வேலைக்கு செய்ய போகிறவங்களாக இருக்காங்க. அப்போ அவர்களும் வந்து அந்த இடத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களாக மாறி அவர்களோட கோரிக்கைகளை, அந்த பகுதிகளோட கோரிக்கைகளை வந்து அவர் சட்டமன்றத்தில் போய் பேசணும். அப்போ அதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. ஒரு ஜனநாயகத்தில் ஒருத்தர் வந்து எலெக்ஷன்லேயே ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இத்தனை வருடமாக எலெக்ஷன்லேயே நிற்க முடியாத ஒரு பகுதியை சேர்ந்தவர்கள் நிற்க முடியாத அளவுக்கு இந்த தனித்தொகுதியோட கொடுமை வந்து இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு. இது தென் மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது. அப்போ இதை வந்து விஜய் அவர்கள் பேசுவாரா? அவர் பேசணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், நம்புகிறோம். இதை தென் மாவட்ட மக்கள் வந்து விஜய்கிட்ட கோரிக்கையாக வைக்கணும். அப்போ நம்ம பகுதியில் நம்மளை நம்பி வந்திருக்காப்புல, அப்போ அதற்கான கோரிக்கையை வந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து அவர் நிறைவேற்றுவாரா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. நீங்கள் வந்து பெரியார், அதுக்கப்புறம் காமராஜர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்பேத்கர் போன்றவர்கள்லாம் வைத்திருக்கிறீர்கள். இதெல்லாம் வந்து உங்களுடைய அரசியல் ஐடியாலஜி. இதுதான் உங்களோட அரசியல் ஐடியாலஜி. பெரியார் காமராஜர்னு பார்த்திங்கன்னா தலித்திய மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய பாதுகாவலர்களாக இருந்த ஒரு தலைவர். ஸோ அவர்களோட தான் ஒரு ஐடியாலஜியாக நீங்கள் முன்னிலைப்படுத்துகிறீங்க. வேலுநாச்சியார்லாம் நீங்கள் வைத்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெண்களுக்கான, ஒரு வீரமான பெண்ணுக்கான, ஒரு வீரமங்கைக்கான ஒரு ஐடியாலஜியாக நீங்கள் வச்சுருக்கீங்க. ஆனால் இப்போ இந்த பகுதியில் இன்னொரு தரப்பு மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுக்கான ஐடியாலஜி எங்கே? அவர்களோட அரசியல் எங்கே? அவர்களுக்கான அரசியல் ஐடியாலஜி எங்கே? அதற்காக நீங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து படத்தை வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் கேட்கல. அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுங்க. தென் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை வந்து நீங்கள் பேச வேண்டும். அவர்களுக்கான ஒரு நம்பிக்கையை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் தாவைக்கால பார்த்தீங்கன்னா இப்போ தென் மாவட்டத்தை சேர்ந்த தலைவர்கள் யாராவது உங்கள் கூட இருக்காங்களா அப்படின்னா இல்லை. தென் மாவட்டத்தை சேர்ந்த அவர்களோட பிரதிநிதிகள், தலைவர்கள், சமூக தலைவர்கள் அவர்கள் வந்து உங்களால் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்களா? தலைவர்களே நீங்கள் அங்கீகரிக்கலை அப்படிங்கும்போது மக்களை எப்படி அங்கீகரிப்பீர்கள் இப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இதற்கெல்லாம் விஜய் அவர்கள் வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னாடி பதில் சொல்லுவார் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். மாநாட்டிலையும் அது குறித்து அவர் பேசுவார் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.